நான் வந்து இப்போது செம்பருத்தி பூ பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்கு. இந்த செம்பருத்தி பூ பறித்து இப்போது நான் ஒரு தொக்கு மாதிரி செய்ய போகிறேன். நிறைய இருக்குது பாருங்கள் செடியில். பாருங்கள் கீழெல்லாம் கூட நிறைய இருக்குது எல்லாமே. இந்த பூவெல்லாம் முதல்ல பறிச்சிடணும். நம்ம பறிச்சுட்டு க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பூரா பூவும் பறிச்சா தான் கரெக்டாக இருக்கும் தொக்குக்கு. இது வந்து எவ்வளோ போட்டாலும் கொஞ்சம் தான் வரும். இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது இல்லைங்களா? எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இவ்வளோ பூவும் பறிச்சுட்டு நான் இதை பறித்து எடுத்துன்னு போய் எப்படி தொக்கு செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இந்த பாருங்கள், நூறு பூவுக்கு மேலே பறித்து வச்சுருக்கேன். ஒரு தாம்பால் தட்டு நிறைய பறிச்சிருக்கேன் பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது இந்த செம்பருத்தி பூ பார்க்குறதுக்கே. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் நான். இந்த பூவெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இந்த இதழ் மட்டும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இது மட்டும், இந்த காம்பும் மகரந்தமும் தேவையில்லை. இந்த இதழ் மட்டும் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபுல்லுமே அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது மட்டும்தான் வேணும் நம்மளுக்கு. இது மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பூவெல்லாம் நல்லா இந்த மாதிரி பிரித்து வச்சுட்டு பாருங்கள். இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றி நல்லா அலசி வடித்து எடுத்து வச்சுட்டு இதுக்கு என்ன தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இந்த செம்பருத்தி பூ தொக்குக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கணும் கொஞ்சம். கடுகு ஒரு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு ஒரு அரை ஸ்பூன், மல்லி ஒரு ஸ்பூன், ட்ரை காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு மிளகா. இதை லைட்டாக வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும். ம் போதும். நல்லா பொரியுது பாருங்கள். இந்த அளவு பொரிஞ்சால் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து இதை பாருங்கள், இது ட்ரையாக ப பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு மீதி வதக்கிறத எடுத்து இதிலே போட்டு அரைச்சிக்கணும். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து ஒரு கப் நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, இதுக்கு தேவையான அளவு புளி, இதெல்லாம் போட்டு நம்ம இதிலே வதக்கிடலாம். நல்லா வதங்கணும் இந்த வெங்காயம், பூண்டு, புளி எல்லாம். நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அதான் நல்ல வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாமே மெடிசன் தான் பாருங்கள். நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணதெல்லாம் கூட மிளகு, ஜீரகம், மல்லி, வெந்தயம் எல்லாமே ஒரு மெடிசன். இந்த சின்ன வெங்காயம், பூண்டு இது ஒரு மெடிசன். செம்பருத்தி பூ நான் வந்து நூறு பூ நூற்றி பத்து பூவுக்கு மேலே பிரிச்சிருக்கேன். நான் நூற்றி ஒரு பூ எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வதக்கிட்டு நம்ம இதில் பூ போட்டு வதக்கணும். நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். இந்த அளவு வதங்கினா போதும். நான் வந்து இப்போது இந்த பூவெல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணி லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிடலாம். ஒரு வதக்கு வதக்குனாலே அந்த பூவோட அளவு குறைஞ்சிடும். அவ்வளோ பூ போட்டோம் நம்ம பாருங்கள். வதங்கினதும் கொஞ்சம் தான் ஆச்சு. ரொம்பவும் வதக்கக்கூடாது, சும்மா ஒரே ஒரு நிமிஷம்தான், அப்படியே குறைஞ்சிடும் அது. நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு இதை நம்ம ஆற வச்சதும் அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த தொக்கு வந்து இந்த பூவும் இதில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த அரைச்சதை வந்து நம்ம இப்போ தாளிக்கணும். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் பெருங்காயம், பெருங்காயம் போட்டுட்டு இதை நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு கலரணும். நல்லா பீட்ரூட் சட்னி மாதிரி இருக்குது பாருங்கள். செம்பருத்தி பூ மாதிரியே தெரியல பாருங்கள். செம்பருத்தி பூ தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதில் நூற்றி ஒரு பூ போட்டிருக்கேன். கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள். நான் வந்து ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் செம்பருத்தி பூ சட்னி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோவோட லிங்க்கில் கொடுக்குறேன் நான், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அந்த சட்னி வந்து ஒரு நாளில் யூஸ் பண்ணிடணும். இந்த தொக்கு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு கூட நல்லா வச்சு சாப்பிட்லாம். இது நல்லாயிருக்கும் பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்க நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். எண்ணெய் வதங்கி மேலே வருது. அந்த மாதிரி வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். செம்பருத்தி பூ தொக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.